Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அர்ஜுன் வந்து அனு வந்து தப்பாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி சண்முகம் தான் உனக்குலாம் கரெக்டாக இருப்பான், உன் லெவலுக்குலாம் நான் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அனு வந்து அமைதியாக இருங்க சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அர்ஜுன் வந்து குடி போதையிலே வண்டியை ஓட்டுறாரு. போலீஸ் வந்து பிடிச்சிடுறாங்க. அதை பார்த்து அனுவும் சண்முகமும் சிரிக்கிறாங்க. அர்ஜுன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் உன் வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கேட்குறாரு. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அர்ஜுன் வந்து தயாளன் கிட்ட வந்து கத்துறாரு அனு சண்முகம் விஷயம் நடந்ததை. தயாளன் வந்து சொல்றாரு, ரேணு அனு சண்முகம் இவங்க 3 பேரை புடுங்கிட்டாலே சாமியப்பன் பாஞ்சாலி வந்து காலி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நெக்ஸ்ட் சீன்ல பாஞ்சாலி வீட்டை காட்டுறாங்க. ரேணு வராங்க. பாஞ்சாலி அவங்க அம்மா வந்து இந்த விஷயத்த நீ எதுக்கு முன்னாடியே சொல்லல, கல்யாணத்தன்னைக்கு தான் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுவியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பாஞ்சாலி வந்து ரேணு கிட்ட சாரி, அவங்க பேசினதுல அது மனசுல வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சீன்ல நடேசன் வந்து குடிச்சிட்டு ஆட்டோக்காரர்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப தயாளன் வந்து நடேசனை காப்பாத்துறாரு. இவன் போதும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. Thank you.